Kallakurichi கள்ளச்சாராய மரணம் பின்னாடி நடந்த அந்த அரசியல் எல்லாருடைய பார்வையும் வேற. இப்போ உங்களோடது என்ன மாதிரி நீங்கள் அதை எடுக்கிறீங்க, எப்படி அதை அனலைஸ் பண்ணுறீங்க?
இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ம்
ஆனா அந்த இறந்தவர்களுடைய அந்த இடத்துக்கு வீட்டுக்கு சென்று அவர் என்ன சொல்றாரு, டிக்ளேர் பண்ற ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் டிக்ளேர் பண்றாரு, சாராயத்தினால இவங்க இறக்கல, இவங்களுக்கு உடம்பு சரியாம இருந்தாங்க, அதனாலதான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கலெக்டர் தன்னிசையா சொல்லியிருக்க மாட்டார்ல.
ம்
அதுல சின்னதுரைன்றவர் தான் மெயினா வந்து அவங்ககிட்ட தான் அந்த கண்ணுக்குட்டி கோவிந்தராஜரை கண்ணுக்குட்டி அவங்க மனைவி அப்புறம் அவங்க தம்பி தாமோதரன் இவங்கெல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த கண்ணுக்குட்டியை முதல்ல பிடிச்சதுக்கு அப்புறமா அதை யார்கிட்ட நீ வாங்கணும்னு சொன்னா சின்னதுரைகிட்ட வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் இப்போ நடந்து முடிஞ்ச இந்த எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்ச அந்த மலையரசன் அவருக்கே வந்து பாத்தீங்கன்னா kallakurichi சைடு சங்கரபுரம் சைடு ஃபுல்லா இந்த கண்ணுக்குட்டின்ற அவ்வளோ பேனர் வச்சிருக்காரு. ஒரு குரூப் ஒன் ஆஃபீஸர்ஸ், ஒரு யூபிஎஸ்சி முடிச்சுட்டு பாஸ் ஆன ஆஃபீஸர்ஸ் கேடர்ல இருக்கவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க. இவங்க மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். அப்ப இவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. இந்த விஷயத்துக்கு மேபி நான் இந்த விஷயத்தை நான் கண்டுகொள்ளாம இருந்தாலும் இருந்திருக்கலாம், என்னுடைய கட்சி சார்ந்தவனும் இதுவா இருக்கான், அதனால் நான் என் பதவியை விட்டு நான் ராஜினாமா ஆகுறேன் ஏன் சொல்லலை? அப்ப அதிகாரிகளை வந்து ஒரு சாட்டை எடுத்து சுரட்டுவீங்க, அவங்களும் சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, எல்லாம் செய்வீங்க.
பழி வாங்கிட்டீங்க.
அப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சு கூட இருந்து பார்த்துக்கிட்டு அவங்க ஹெல்ப் பண்ணவங்களுக்கு இல்லை, ஹெல்ப் பண்ணி இவங்க உதவுனால தான் அவங்க இருக்காங்க.
ம்
இப்போ காவல் நிலையமோ நீதிமன்றத்துக்கும் நடுவில் இருந்துச்சு, அங்கேயே வித்துக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்றாங்க.
ம்
போலீஸுங்க ரவுண்ட்ஸ் போக தான் செய்யறாங்க, பாக்குறாங்க.
ம்
அவனை போய் பிடிக்கும் போது அந்த காவல்துறை நபர்களை போட்டு விரட்டும் போது அவங்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படுமா ஏற்படாதா?
அதான் எவ்வளோ பேனர்லாம் வச்சிருக்கிறாரு.
அரசாங்கம் இறந்ததுக்கு அப்புறமா இறந்த குடும்பத்துக்கு வந்து பத்து லட்சமோ அதனால பாதிக்கப்பட்ட கண் இழப்பு ஆனவங்களுக்கோ இல்லை வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கோ ஐம்பதாயிரம் தராங்க.
ம்
தப்பு இல்லை, நல்லதுதான்.
ம்
ஏன்னா இறந்தவன் எல்லாம் வந்து கோட்டீஸ்வரம் கிடையாது.
பீகாரில் வந்து நிதிஷ்குமார் இதே போல் சம்பவம் நடந்தப்ப சட்டப்படி தவறு, சட்டப்படி குடிச்சதும் தப்பு, விற்றதும் தப்பு, இந்த செயலை செய்து இறந்தவங்களுக்கு நான் ஒத்த பைசா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், தலையீடே இல்லைன்ற மாதிரிலாம் சொல்லி விட்டு அறிக்கை விட்டு இருந்தார். அப்புறம் நீதிமன்றத்துக்கு ஹியூமன் ரைட்ஸ் டீம்லாம் வழக்கு போட்டு அப்புறம் மூணு லட்ச ரூபா கொடுத்ததா சொல்லி, அது கூட என்னென்னா இந்த இந்த பணம் வாங்குறாங்கல்ல பாதிக்கப்பட்ட குடும்பம், இந்த மது பழக்கத்தால் வரக்கூடிய தீயவைகள் என்னென்னன்றதை பிரச்சாரம் பண்ணணுன்ற கண்டிஷனோட கொடுக்குறாங்க. இங்கே எப்படி நடந்திருக்குது, எப்படி இது சரியாக எடுத்துக்கலாமா?
நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மது விற்பனையில இருந்து ரெவன்யூ வச்சே நம்ம கவர்மெண்ட் நடத்துறாங்க.
ம் இப்போ தமிழ்நாடு அரசு வந்துட்டு விரைந்து நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. விசாரணை கமிஷன் போட்டிருக்கிறோன்றாங்க. இந்த விசாரணை கமிஷன் வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் அதை என்ன நினைக்கிறீங்க?
மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் வந்து கேட்குற கேள்வி என்னன்னா, கடந்த ஆண்டு மரக்காணத்தில் நடந்ததை வந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க எந்த ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டும் இதுவாகல, அதுக்குள்ள ஒரு வருஷத்துக்குள்ளேயே இத்தனை பேர் வந்து மரணிச்சிருக்காங்கன்னா அப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ம் ம் இறந்துருக்காங்க. ம் ராவணா பார்வையாளர்களுக்கு வணக்கம். பிரம்ம பாலசுப்ரமணியம் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், அவரை நம்ம சந்திக்கிறோம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
குறிப்பாக ஒரு வழக்கறிஞர் பார்வையில் அப்படி நீங்கள் நிறைய இந்த சமூக சார்ந்த விஷயங்களை பேசிட்டு இருக்கீங்க. இந்த உங்களுடைய பார்வையில் இந்த kallakurichi கள்ளச்சாராய மரணம் பின்னாடி நடந்த அந்த அரசியல் எல்லாருடைய பார்வையும் வேற. இப்போ உங்களோடது என்ன மாதிரி நீங்கள் அதை எடுக்கிறீங்க, எப்படி அதை அனலைஸ் பண்ணுறீங்க?
இல்லை, என்னுடைய தேதி வந்து கள்ளக்குறை, அதாவது இந்த சாராய ஒழிப்பு அப்படின்னு சொல்லி காந்தியடிகள் இருக்கும்போதே இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. இந்த கள்ளுக்கடை மறியல், இந்த சாராயங்கள்லாம் விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பத்துல காந்தியடிகள்லேருந்து காந்தியடிகளை பின்பற்றவும் நிறைய பேர் பண்ணிக்கிட்டு வந்தாங்க.
ம் ம்
லாஸ்ட்டாக வந்து தனியாக ப்ரைவேட் ஒயின் ஷாப் இருந்துச்சு. ப்ரைவேட் ஒயின் ஷாப்பை வந்து மாற்றிட்டு தான் அரசாங்க இந்த மதுபான கூடங்கள்னு சொல்லி அரசாங்கம் மூலியமாக விற்கணும், சாராயத்தை வந்து உட்கொண்டு நிறைய பேர் இறந்துடுறாங்கன்ற காரணத்தினால அரசாங்கமே எடுத்து இந்த சாராய சேல்ஸ் சாராய சேல்ஸை வந்து பேரை மாற்றி லிக்கர், அதாவது மது விற்பனை கூடம்னு சொல்லி மாற்றி சாராய என்ற பேரை மாற்றி மது வந்து மக்களுக்காக அரசாங்கமே வழங்குச்சு.
ம் ம்
அதோடைய விலை பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாகுது.
ம்
யார் அதிகமாக அந்த மது குடிக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப டெய்லி வேஜஸ் இருக்கவங்க, தின தினக்கூலி தினக்கூலியில் இருக்கவங்க தான் அந்த மதுவை வந்து குடிக்கிறாங்க.
ஓ, தினசரி உழைக்கும் மக்கள். ஆமாம்.
அப்படின்னும் போது ஒரு நைன்டி எம்எல் அந்த பா பாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மேலே இன்னைக்கு டேட்க்கு விற்கிறாங்க எல்லாம் டேக்ஸில்.
ம்
அப்படின்னா எதனால அது விற்கிறாங்க அப்படின்னும் போது அரசாங்கத்துக்கு அதுலேருந்து ஒரு ரெவன்யூ வருது.
ம்
அந்த ரெவன்யூ வச்சுக்கிட்டு விற்கிறாங்க. ஒரு ஆண்டுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கிறதுல ஒரு தீபாவளி டைம் ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டைம் எடுத்து அதுலேருந்து வர ரெவன்யூவே ஆயிரம் கோடிகளுக்கு மேலே எடுக்கிறாங்க ஒரு ஆண்டுக்குன்னு சொல்லி கணக்கு பார்த்தா.
ம் ம்
அப்படின்னும் போது டெய்லி ஒரு சம்பளமே பார்த்தீங்கன்னா தினக்கூலிக்கு வந்து ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா இருக்கும். அதில் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டாரு குடும்பம் நடத்துறதுக்கு எப்படி நடத்திக்க முடியாது. இந்த ஊர் சைடில் வந்து இந்த சாராயங்கள் விற்கிறாங்க. அஞ்சு ரூபா பாக்கெட்டு, இந்த பத்து ரூபா பாக்கெட்டு, இந்த இப்போலாம் வந்து வாட்டர் பாக்கெட் வித்துருந்தாங்க. இப்போ இந்த வாட்டர் பாக்கெட் விற்கிறதுல ஒன்லி வாட்டர் பாட்டில்ஸ் தான் அந்த குடிநீர் விற்கிறாங்க பாருங்க. அந்த பழைய வாட்டர் பாக்கெட் மூலியமாக இவங்க கயிறு கட்டி இந்த ஹோட்டல் கடையிலெல்லாம் அந்த சாம்பார் சட்னிலாம் விற்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி இவங்க அந்த சாராயத்தை அஞ்சு ரூபாலேருந்து அப்படியே லைனாக ஒரு அந்த பாக்கெட் சைஸுக்கு ஏற்ற மாதிரி விற்கிறாங்க சின்னது.
நாற்பது ரூபா ஐம்பது ஐம்பது ரூபாலாம் விற்கிதுன்றாங்க. இப்போ ஐம்பது ரூபா தான் இப்போ எல்லா இடத்துலையும். ஆ
அந்த மாதிரி விலையிலேருந்து இது பண்ணும்போது இவனுக்கு இது விலையும் மலிவாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு குடிக்கிறாங்க. இதில் வந்து போதை உடனே ஏறணுன்றக்காக மெத்தனால் என்ற ஒரு திரவிய பொருள் அதை வந்து உள்ள கலக்கிறாங்க.
ம் ம்
மெத்தனால் வந்து பார்த்தீங்கன்னா வண்டிங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் அந்த டீசல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதை இப்போ சமீப காலமாக ஒரு பெட்ரோல் ஒரு லிட்டர் வாங்குறோம் நூறுரூவா வருது, டீசல்லாம் தொண்ணூத்தஞ்சு ரூபா வருது. அதுலேயே மூலப்பொருளை கலந்து விலை பாதி விலையாக இந்த மெத்தனால் கலந்த அந்த பெட்ரோல் டீசலை வந்து விற்பனை செய்து வராங்க. வடசென்னை போன்ற இடத்து இடங்கள்லையும் இந்த கடல்களுக்கு செல்லும் அந்த போட்டிலெல்லாம் இருக்கு, மோட்டரில் வந்து அந்த மெத்தனால் விற்கிறாங்க.
அவங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு
அப்படி யூஸ் ஆகிற ஒரு விஷம் மிக்க திரவிய பொருளை இவங்க அந்த சாராயன்றது ஊரல் ப பழங்கள்லாம் முன்னாடி இருக்க ராஜா காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சோமபானம் சொல்லி சொல்லுவாங்க.
அந்த மாதிரி இப்போ இல்லை.
பழங்கள் அனைத்தையும் வந்து போட்டு அடைச்சி வச்சு ஒரு பதினஞ்சு நாட்கள் வந்து ஃபெர்மெண்டேஷன் பண்ணி அதை வந்து காசே அதில் குடிச்சு ஒரு சோமபானமாக இருந்துச்சு. அது நாளடைவில் இப்படி ஏன் குடிக்கணும், நம்மளுக்கு ஒரு போதை ஈஸ்ட் கலந்துப்பாங்க, அப்புறம் அந்த பேட்டரிகள், அப்புறம் இறந்து போன அந்த பல்லி அப்பெல்லாம் போட்டுக்கிட்டு கொண்டு நிறைய பேர் இறந்து போனாங்க முன்னாடி. இப்போ ஈஸியாக அந்த திரவிய பொருள் கிடைச்சோன்னே அந்த திரவிய பொருளை வந்து அதில் கலந்தா அதிகம் உடனே அவங்களுக்கு அந்த போதை வந்து ஏறும்.
போதை குறைஞ்ச காசுல நிறைஞ்ச போதை.
ஆமாம், அது மாதிரி கிடைக்கிறதுனால இது கலக்கிறாங்க.
ம்
அதாவது ஒரு மதுபான லிக்கர் கூடங்களில் வந்து இந்த சாராயம் விற்கிறத வந்து மாற்றி தான் மதுபானம்னு சொல்கிறாங்க. அதில் கவர்மெண்ட் அரசாங்கம் வச்சு நடத்தி வர்றதுல வேல்யூ பார்ப்பாங்க, அதுக்குன்னு ஒரு குவாலிட்டி அஷூரன்ஸ் இருப்பாங்க.
ம் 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 ம்
வேல்யூ பார்த்து இவ்வளோ எம்எல் தான் சேர்க்கணும், இவ்வளோ போது பொருள் சேர்க்கணும்னு சொல்லி பார்க்கறதுனால அது கரெக்டாக இருக்கும்.
ம்
அது வாங்கி குடிக்கிறவங்களுக்கு என்ன ஒன்று, இந்த சாராயம் குடிக்கிறவங்க உடனே சாவு, அது குடிக்கிறவங்களுக்கு இன்ஸ்டால்மெண்ட்ல சாவு வரும்.
ம் அரசு சாராயம் வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் சாகும், இது உடனடியாக சாகும்.
ஆனால் இன்ஸ்டால்மெண்ட்ல எப்படி அவங்க இது உடனே இறந்துரும்.
ரெண்டு பேரும் செத்து தான் ஆகணும்.
ஆமாம், செத்து ஆகணும், உயிரோடு இருப்பாங்கன்னு சொல்லி சொல்ல முடியாது.
ம் ம்
லங்ஸ் அஃபெக்ஷன்லேருந்து இந்த ஹார்ட்லேருந்து நிறைய டிசீஸ் வரும். ஆனால் பொறுமையாக வரும், உடனே இன்ஸ்டன்டாக வரும்.
ம்
இன்ஸ்டண்ட்டாக இருக்கிறது இந்த சாராயம் இது குடிச்சுன்னு வருது.
ம்
அப்படியேப்பட்ட அந்த மெத்தனால்ன்றது மெத்தனால்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிட் மாதிரி ஒரு திரவியம். அது அதுக்குள்ளே கலந்து குடிச்ச உடனே அவங்களுக்கு எவ்வளவு வந்து அதில் கலக்கணும்னு தெரியாது. அதிகமாக அந்த சாராயம் வடிகட்டன் சாராயத்தில் வந்து கலந்த உடனே அது இன்டேக் பண்ணவங்க தான் இப்போ நிறைய பேர் இறந்துட்டாங்க. முன்ன ஒரு மூணு பேர் இறக்குறாங்க பதினாலாம் தேதி. அப்போ கலெக்டர் அந்த இடத்துக்கு போறாரு. போயிட்டு பார்க்கும்போது என்ன சொல்றாங்க, இது அப்பய விஷயங்கள் வந்து வெளியே கசிய ஆரம்பிக்குது, சாராயத்தை வந்து உட்கொண்டனால தான் இவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு.
ம்
ஆனால் அந்த இறந்தவர்களுடைய அந்த இடத்துக்கு வீட்டுக்கு சென்று அவர் என்ன சொல்றாரு, டிக்ளேர் பண்ண ஃபர்ஸ்ட் ஹாஸ்பிட்டல் டிக்ளேர் பண்றாரு, சாராயத்தினால இவங்க இறக்கல, இவங்களுக்கு உடம்பு சரியாமல் இருந்தாங்க, அதனால தான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கலெக்டர் தன்னிசையா சொல்லியிருக்க மாட்டார்ல, கலெக்டருக்கு வேற யாராவது ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி சொல்லி இந்த விஷயத்த வந்து இஷ்யூவை பெருசாக்க வேண்டாம், இதை முடிச்சு விடுங்க.
ம் மேலேருந்து யார் ஆ இறந்துட்ட உடனே கலெக்டர் அங்கே போகிறதா தகவல் போயிருக்கும். உடனே கலெக்டருக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு
அவருடைய மேலதிகாரிகிட்ட சொல்லியிருப்பார் இந்த மாதிரி ஆயிடுச்சு. எடுத்த உடனே கலெக்டர் டெசிஷன் எடுக்க முடியாது. என்னதான் ஒரு மாவட்டத்தோட கலெக்டரா இருந்தாலும் அவர் அவருடைய மேலதிகாரிகிட்ட இந்த விஷயத்த சொல்லுவார்.
முடியாது. ம்
அப்ப அந்த மேலதிகாரி என்ன பண்ணுவாரு, கலெக்டர் கிட்ட விஷயத்த ஒன்னும் நீ பெருசாக்காத, நானும் உன்னுடைய மேலிடத்துல நான் சொல்லிட்டு வரேன், இதை வந்து அப்படியே முடிச்சு ஏதாவது ஒன்று பண்ணப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அவங்களுக்கும் தெரியாது இவ்வளவு பெரிய பூதாகரமா அந்த விஷயம் மாறும்னு சொல்லிட்டு.
ம்
அவர் சொல்லிட்டு ஒருத்தர் அடுத்து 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 எல்லாம் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க. இதுல ஒரு சில பேர் ஏன் இவ்வளவு மரணங்கள், இன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பேர் இறந்துருக்காங்க, அதுல மூன்று பெண்கள் வேற. ஏன் இப்படி இவ்வளவு பேர் இறந்தாங்கன்னா, ஒரு சிலர் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறதுக்கு பயம், நம்ம போனால் போலீஸ் நம்மளை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணிடுவாங்க, நம்ம மேலே கேஸ் போட்டுற போறாங்க அப்படின்ற ஒரு பயத்தினாலே அவங்க போகாம இருந்தாங்க. உடல் உபாதைகள் அதிகமாக ஆக ஆகும்போது வயிற்று வலிகள் இது ஆகணும்னா கலாச்சாரம் முதல்ல கண் பவர் கம்மியாக குடிச்சோன்னு கண்ணு போயிருது, நிறைய பேர் கண்ணு போயிருக்கு. இப்போ சிலவங்களுக்கு வந்து அதிகமாக உட்கொண்டவங்களுக்கு இறந்துட்டாங்க. ஒரு ஆசிடை குடிச்ச அளவு, அந்த மெத்தனால் கலந்த அந்த சாராயம் வந்து ஆசிட் அளவுக்குன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பாத்ரூம் கலவு சுத்தம் பண்ற ஆசிடை வந்து ஆசிடுக்கு உண்டான அந்த மெத்தனாலை வந்து அந்த சாராயத்துக்குள்ள கலந்தனால தான் இந்த உயிரிழப்பே ஏற்பட்டிருக்கு.
என்ன சொல்றாங்க, காவல்துறை காவல் நிலையமோ நீதிமன்றமோ அருகாமையில இந்த விஷயம் நடந்திருக்கு, இது வந்து யாருமே வந்து பார்க்கல, அதனால உடனே நாங்கள் வந்து அன்னைக்கு இனிஷியல் ஸ்டேஜுக்கு வந்து கலெக்டரை மட்டும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம், எஸ்பி அந்த ஏஎஸ்பிஸ் மீதருக்கெல்லாம்
இல்லை, அதுதான் இப்போ அரசு என்ன சொல்லுது, நாங்கள் உடனடியாக இப்போ கா அந்த எஸ்பி உள்ளிட்ட காவல் இது சார்ந்த கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நடவடிக்கை எடுத்துருக்குறோன்றாங்க. இது சரியானதாக இருக்குமா? அந்த நிறைவானதா?
அவர் எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா போலீஸிங் வந்து ரவுண்ட்ஸ் மேற்கொள்றாங்க தான்.
ம்
போலீசிங் வந்து நம்ம வந்து அவங்க மேலே வந்து காவல்துறை மேலே இவங்கனால தான் இது நெக்லி நெக்லிஜென்ஸாக இது ஆச்சு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள் ஆச்சுன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஒரு நார்மலாக ஒரு ரோட்ல ஒரு தள்ளுவண்டி கடையில் பிரியாணி விற்கிற ஆளே அந்த ஊர்ல இருக்க எம்எல்ஏ பேரை சொல்லி இரவு நேரத்தில் நான் அந்த கடையை நடத்துவேன் அப்படின்னு சொல்லி அந்த கன்சர்ன் காவல்துறை அதிகாரி ஒரு அந்த காவல் நிலையத்துக்கு ஒரு ஆய்வாளர் இருப்பார்.
ம் ம் ம்
இரவு நேரத்தில் ஒரு பதினோரு மணிக்கு மேலே கடை இருக்கக்கூடாதுப்பா, கடையை சாத்துப்பான்னா அந்த கடை வச்சிருக்கவன் என்ன சொல்றான்னா, நான் வந்து ஒரு எம்எல்ஏ கிட்ட பேசியிருக்கேன், எனக்கு நெருங்கியவர், என்ன தெரியலையா உங்களுக்கு, நீங்க எப்படிலாம் பண்ணீங்கன்னா உங்களை வந்து நான் ஒரு ஐயா கிட்ட சொல்லி உங்களை ஏதாவது நான் பண்ண சொல்ல துறை ரீதி நடவடிக்கை சொல்லுவேன், நான் என் வயிற்று பொழப்புக்கு தான் கடை வச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு பிரியாணி கடை வச்சவனே இந்த அளவுக்கு பேசும்போது இந்த மாதிரி ஆமா பேரை சொல்லும் போது அப்போ இந்த இன்சிடென்ட்ல இருக்கவங்க வந்து பேசாம இருந்திருப்பாங்களா?
எம்எல்ஏ பேர சொல்லி பேசுங்க. ம்
அப்போ எல்லாருக்கும் வந்து தெரிந்தானே இருக்கும்.
ம்
ஆஹ் kallakurichi யில மொத்தம் நாலு தொகுதி இருக்கு.
ம்
உளுந்தூர்பேட்டை, ரிஷிவந்தியம், kallakurichi, சங்கராபுரம்.
ம்
இதுல kallakurichi பத்தி தனி தொகுதி.
ம்
மூன்று தொகுதியிலையும் வந்து இப்போ ஆளுகின்ற அரசுடைய நபர்கள் தான் எம்எல்ஏவா இருக்காங்க.
ம்
kallakurichi தனி தொகுதியில மட்டும் அதிமுகவை சார்ந்தவர் இருக்காரு.
ம்
இந்த இன்சிடென்ட் நடந்த இடம் வந்து சங்கராபுரத்தை சார்ந்த இடம்.
ம்
அதுல சின்னதுரைன்றவர் தான் மெயினா வந்து அவங்ககிட்ட தான் அந்த கண்ணுக்குட்டி கோவிந்தராஜரை கண்ணுக்குட்டி அவங்க மனைவி அப்புறம் அவங்க தம்பி தாமோதரன் இவங்கெல்லாம் வாங்கி சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. முதல்ல அந்த கண்ணுக்குட்டியை முதல்ல பிடிச்சதுக்கு அப்புறமா தான் யார்கிட்ட நீ வாங்கணும்னு சொன்னா சின்னதுரைகிட்ட வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன் இப்போ நடந்து முடிஞ்ச இந்த எம்பி எலெக்ஷன்ல ஜெயிச்ச அந்த மலையரசன் அவருக்கே வந்து பாத்தீங்கன்னா kallakurichi சைடு சங்கராபுரம் சைடு ஃபுல்லா இந்த கண்ணுக்குட்டின்ற அவ்வளோ பேனர் வச்சிருக்காரு.
ம்
அப்புறம் அந்த பேனர் வைக்கிறதுக்கு எப்படியும் குறைஞ்ச ஒரு அஞ்சுல இருந்து ஒரு ஆறு லட்சம் செலவாயிருக்கும். எப்படி அதை செலவு பண்ணியிருப்பாரு?
ஏன் அவருக்கு செலவு பண்ணணும்?
என்னோட வியாபாரம் இல்ல, என்னோட வியாபாரம் நல்லா நான் வளர்ந்து போகணும்ல.
செலவு பண்ணியிருப்பாருன்னு ஏன் பண்ணணுன்றது ஒன்று இருக்குல்ல.
நானும் ஒரு பெரிய தனியா இப்ப இருக்க இந்த எஸ்எல்ஆர் டிஸ் டிஸ்டில்ஸ் அந்த சொல்றாங்க பாருங்க, அந்த மதுபானங்கள் விற்கிற கூட மாதிரி அவருக்கும் ஒரு பெரிய மதுபான கூட விற்கணும் வைக்கணும்னு ஆசை இருந்திருக்கும். அதனால இப்படி பண்ணோம்னா கண்டிப்பா நம்ம ஃபியூச்சர்ல இந்த மாதிரி நிறைய பேர் சாவடிச்சு அதுல வர பணத்தெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு கொடுத்தா நம்மளுக்கு ஏதாவது இந்த ஒரு பெரிய மதுபான கூடம் கட்டுறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்றக்காக அவர் பண்ணியிருப்பார். இல்ல அப்படி வேற ஏதாவது ஒரு இஷ்யூ வந்துச்சுன்னா நம்ம இதுல இருந்து காக்கப்படலான்றதுக்காகவும் பண்ணியிருந்திருக்கலாம்.
ம் ஆக இவங்களோட தொடர்பு இருந்திருக்குன்றீங்க.
அப்போ பார்த்தா அப்போ அவங்களுக்கு தெரியாம வச்சிருக்க மாட்டாங்களே.
ம்
ஒரு சாதாரண ஒரு தொண்டனே வச்சுக்கிறோமே, நம்ம இந்த ஆளு ஆளுங்கட்சி வந்து சொல்ல வேண்டாம், ஒரு சாதாரண ஒரு தொண்டன் ஒரு கட்சியை சார்ந்தவர் ஒருத்தர் பேர்ல, இப்போ நான் அந்த கட்சியில இருக்கேன், எக்ஸாம்பிள் எடுத்து நான் அந்த கட்சியில இருக்கேன், நான் ஒரு நான் ஒரு அடுத்த எலெக்ஷனுக்கு நிக்க போறேன், எனக்கு ஒருத்தர் வந்து போஸ்டர் பண்ண தெரியாதவங்க போஸ்டர் போட மாட்டான்.
ம் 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 ம்
எனக்கு தெரியாதவங்க வந்து காசு செலவு பண்ண மாட்டாங்க.
ம்.
எதுக்கு எனக்கு பண்ணணும்? ஒரு ஆதாயம் இருக்கனால தானே பண்றாங்க.
ம்.
என்னுடைய புகைப்படத்தை போட்டு அவங்க புகைப்படத்தையும் போட்டு அவங்க பேரை எதுக்கு மென்ஷன் பண்ணணும்? என்னை காமிச்சிட்டு என் கூட க்ளோஸா இருக்கேன் பாருங்க, நான் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்றக்காக தான் அந்த பேனர்களும் அந்த போஸ்டர்களும் அடிக்கப்படுது.
கண்டுக்காதீங்க. ம். ம்.
அப்போ எனக்கு தெரியாத ஒருத்தர், யாரோ ஒரு முன்பின் தெரியாத நபர் எனக்காக போஸ்டர் அடிப்பாரா? அவருக்கு போஸ்டர் அடிக்கணும்னு அவசியம் இருக்கு?
ம்.
அவசியம் எதுவும் இல்லை. எனக்கு ஒரு ஆதாயம், அவனுக்கு வந்து என்னால ஒரு ஆதாயம் நடக்கணுன்றக்காக தான் அந்த போஸ்டர் அடிக்கிறேன்.
ம்.
அப்போ இந்த அதிகாரிகள் எல்லாமே ஒரு குரூப் ஒன் ஆஃபீஸர்ஸு, ஒரு யூபிஎஸ்சி முடிச்சுட்டு பாஸ் ஆன ஆஃபீஸர்ஸு, கேடர்ல இருக்கவங்களெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க. இவங்க மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள். அப்போ இவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. இவங்க ஏன் முன் வந்து இந்த விஷயத்துக்கு மேபி நான் இந்த விஷயத்தை நான் கண்டுகொள்ளாம இருந்தாலும் இருந்திருக்கலாம், என்னுடைய கட்சி சார்ந்தவனும் இதுவா இருக்கான், அதனால் நான் என் பதவியை விட்டு நான் ராஜினாமா ஆகுறேன் ஏன் சொல்லலை?
ஏன் சொல்லலை?
அவருக்கு பதவி இதெல்லாம் முக்கியம்.
ம்.
பதவி போயிடுச்சுன்னு அப்படி இது பண்ண முடியும்?
ம்.
இல்லை அவர் வந்து அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கலாம்ல.
ம்.
ஒரு தொலைக்காட்சிகளோ தொலைக்காட்சிகள் இருக்கு, என்னுடைய கட்சிக்கு ஒரு அவ ஆமா வரல, அவ பெயர் ஏற்பட்டுரும், கட்சிக்கு அவ பெயர் ஏற்பட்டுரும் இல்லைங்களா?
ம். ம். இன்ன வரைக்கும் அவங்க முகம் வரல, எது வரைக்கும் காட்டல. ம். ம். ம்.
இந்த கண்ணுக்குட்டின்றவர் இந்த கட்சியை சார்ந்தவர் சொல்றதும் டிக்ளேர் பண்ணல.
ம்.
அங்க லோக்கல் இருக்கவங்க பார்த்துட்டு தான் இந்த அரசு இந்த எலெக்ஷன் வரும்போது இவர் தான் இத்தனை பேனர் வச்சார், போஸ்டர் வச்சாங்கன்னு சொல்லி ஒரு தகவல் கிடைச்சது நம்ம கேட்கிறோம். ஏன் இது ஏன் சொல்லல?
ம்.
அப்ப அதிகாரிகளை வந்து ஒரு சாட்டை எடுத்து சுரட்டுவீங்க, அவங்களும் சஸ்பெண்ட் பண்ணுவீங்க, எல்லாம் செய்வீங்க.
பழி வாங்கிட்டீங்க.
அப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சு கூட இருந்து பார்த்துக்கிட்டு அவங்களை ஹெல்ப் பண்ணவங்களுக்கு இல்லை, ஹெல்ப் பண்ணி இவங்க உதவுனால தான் அவங்க இருக்காங்க.
கட்சி கட்சிக்காரங்களுக்கு ம்.
இப்போ காவல் நிலையமும் நீதிமன்றத்துக்கும் நடுவில் இருந்துச்சு, அங்கேயே வித்துக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்றாங்க.
ம்.
போலீஸுங்க ரவுண்ட்ஸ் போக தான் செய்யறாங்க, பாக்குறாங்க.
ம்.
அவனை போய் பிடிக்கும் போது அந்த காவல்துறை நபர்களை போட்டு விரட்டும் போது அவங்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படுமா ஏற்படாதா?
அதான் இவ்வளோ பேனர்லாம் வச்சிருக்கிறாரு. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், வச்சுருக்காங்க. அப்புறம் எப்படி நெருங்க முடியுன்ற கேள்வி வருது இல்லை?
அச்சம் அதுதான், அச்சம் ஏற்படுது.
ம்.
அச்சம் ஏற்ப எதனால ஏற்படுது? அவர் என்ன பண்ணுவார், அவர் அவருடைய மேலதிகாரிட்ட சொல்லுவார், ஐயா அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு ஐயா. மேலதிகாரி அவர் மேல இருக்க மேலதிகாரிட்ட சொல்லுவார். மாவட்ட லெவல்ல இருக்கிற அதிகாரி வரைக்கும் தெரிஞ்சு மாவட்ட லெவல்ல இருக்க அதிகாரி அவர் மேலதிகாரி கிட்ட சொல்றாருல அந்த விஷயத்த.
ம்.
அப்புறம் அந்த மேலதிகாரி என்ன பண்ணுவாரு, அவருக்கு மேல இருக்கட்ட சொல்லுவாரு.
ம்.
அப்போ எல்லார் காதுலையும் இந்த விஷயங்கள் போய் தான் இருக்கும். சரி கண்டும் காணா உடுப்பா ஒன்னாகலப்பா அப்படின்னு இருப்பாங்க. அப்போ இவ்வளவு அன்னைக்கே அவங்க இந்த விஷயத்த பார்த்துருந்தாங்களா, இன்னைக்கு இத்தனை உயிர்கள் போயிருக்காதுல.
ம். ம். ம்.
செம்மை ஆசான் மா செந்தமிழனுடன் இணைந்திருக்க யூடியூப் தளம் யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை மரபுப்பள்ளி, யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை கல்வி. மின்னஞ்சல் முகவரி செம்மைவனம் அட் ஜிமெயில் டாட் காம். செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும். புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு.
அரசாங்கம் இறந்ததுக்கு அப்புறமா இறந்த குடும்பத்துக்கு வந்து பத்து லட்சமோ, அதனால பாதிக்கப்பட்ட கண் இழப்பு ஆனவங்களுக்கோ இல்லை வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்களுக்கோ ஐம்பதாயிரம் தராங்க.
ம்.
தப்பு இல்லை, நல்லதுதான்.
ம்.
ஏன்னா இறந்தவன் எல்லாம் வந்து கோட்டீஸ்வரம் கிடையாது.
கஷ்டப்பட்டு இருக்கவங்க தான் அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு குழந்தைகள் இருக்கு, சிலவங்க வந்து மனைவி கணவர் இழந்திருப்பாங்க, சிலர் ரெண்டு பேருக்குமே தாய் தந்தை ரெண்டு பேருமே இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு அந்த பணம் வந்து அடுத்த கட்டத்துல அவங்க படி குழந்தைங்க படிப்புக்கோ யூஸ் ஆகும்.
சரி, பீகாரில் வந்து நிதிஷ்குமார் இதே போல் சம்பவம் நடந்தப்ப பத்து பைசா தரமாட்டேன் நான், சட்டப்படி தவறு, சட்டப்படி குடிச்சதும் தப்பு, விற்றதும் தப்பு, இந்த செயலை செய்து இறந்தவங்களுக்கு நான் ஒத்த பைசா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், தலையீடே இல்லைன்ற மாதிரிலாம் சொல்லி விட்டு அறிக்கை விட்டு இருந்தார்.
சில
அப்புறம் நீதிமன்றத்துக்கு ஹியூமன் ரைட்ஸ் டீம்லாம் வழக்கு போட்டு அப்புறம் மூணு லட்ச ரூபா கொடுத்ததா சொல்லி, அது கூட என்னென்னா இந்த இந்த பணம் வாங்குறாங்கல்ல பாதிக்கப்பட்ட குடும்பம், இந்த மது பழக்கத்தால் வரக்கூடிய தீயவைகள் என்னென்னன்றதை பிரச்சாரம் பண்ணணுன்ற கண்டிஷனோட கொடுக்குறாங்க. இங்கே எப்படி நடந்திருக்குது, எப்படி இது சரியாக எடுத்துக்கலாமா?
நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மது விற்பனையில இருந்து ரெவன்யூ வச்சே நம்ம கவர்மெண்ட் நடத்துறாங்க.
ம் ம்
மது என்ன சொன்னாங்க, மது வந்தோடனே மது பூரண மது விலக்கை வந்து அமுல்படுத்தப்படும் அப்படின்றதுக்கெல்லாம் வந்துச்சு.
ம்
ஆனால் நம்ம இருக்க மக்கள் நிறைய பேர் தினக்கூலி செய்கிறவங்க அந்த மது உட்கொண்டு நிறைய மது உட்கொண்டாதான் அவங்களால வேலையை செய்ய முடியும். ஏன்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த ஸ்வீப்பர்ஸ், ரோடு அந்த ரோடு பெருக்கிறவங்க, அப்புறம் இந்த வாகனங்களை இயக்குறவங்க, ரோடு போடுறவங்க, அப்புறம் இந்த கொத்தனார் வேலை செய்கிறவங்க எல்லாம் வந்து காலையில மது விலக்கானதுல போகிறாங்க.
இல்லை, அதை தவிர ரொம்ப ஹை லெவலில் இருக்கக்கூடிய மக்களே அடிக்கிறாங்க உட்காந்து பார்ல ஜாலியாக அடிச்சுன்னு தானே பார்க்குறோம்.
அது வந்து உயர் அது வந்து உயர் ரக மதுபானங்களாயிருது.
ம் இந்த சரக்கு சாப்பிடக்கூடியவங்கெல்லாம் சொல்கிறீங்க நீங்கள்.
நூத்தி ஐம்பது ரூபாய் போது ஆமா அப்படி அப்படின்னு சொல்லி இப்போ நார்மலா இப்போ அவங்களுக்கு வந்து விலை அப்போ அணி எல்லாத்துலயும் விலைவாசி ஏறிடுச்சு.
ம்
நம் நீங்க விற்க விடுற அந்த மதுபானங்கள் வந்து ஒன்றும் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணல, நீங்களே தயாரிக்கிறீங்க.
ம்
நீங்க அதுக்கேற்ற மாதிரி மலிவான விலையில கொடுத்துருந்தீங்கன்னா இவங்க அந்த சாராயம் குடிக்கணுன்ற அவசியம் இருந்திருக்காது.
ம் ம்
கல்லுன்றதை கல்லு போட்டெல்லாம் நடத்தி எல்லாத்தையும் முடிச்செல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வச்சுட்டீங்க.
ம்
சாராயன்றது இப்போ அந்த இறந்து போனதுக்கு அப்புறம் ஃபுல்லா ரைடு அடிக்கிறாங்க, எல்லா ஊர்லயும் மாட்டுது சாராய ஊழல்கள்.
ம் எப்படி நடந்துட்டு இருந்திருக்கு.
அப்ப நடந்துகிட்டு இருக்குல்ல, அப்ப அந்த ஊர்ல வந்து இறக்காம இருந்திருக்காங்க, அதனால அந்த ஊர்ல வந்து மாட்டல. இப்போ ஒரு ரைடு அடிக்கும் போது தெரியுது இந்த விஷயம்.
ம்
சேலத்துல இருந்து ஒருத்தர் போறார் பைக்ல, ஒரு பெரிய மூட்டையில சாராயம் ஊழல், அந்த சாராயம் பாக்கெட்டை கட்டிட்டு பைக்ல போறாரு. போலீஸ் இப்ப ரீசன் இறந்ததுக்கு அப்புறமா, இத்தனை பேர் இறந்ததுக்கு அப்புறமா போலீஸ் வெஹிக்கிள் செக்கிங் பண்ணும்போது அவர் பிடிக்கிறாங்க.
இப்போ ம் ம்
பிடிக்கும் போது ஒரு டூ வீலர்ல முன்னாடி மூட்டையில வச்சுக்கிட்டு போறாரு.
ம்
பின்னாடி எடுத்துட்டு போற சாராயம் எங்க இருந்து எடுத்துட்டு போறோம், அந்த லைனை ஒரு வர மாற்றவங்களெல்லாம் கேஸ் போடுறாங்க. இது முன்னாடியே இது ஏன் பண்ணல?
ம்
விஷயம் ஆனதுக்கு அப்புறமா யார் இருந்தாலும் பிடிச்சி போடு, அவன் நான் கட்சி பேர் சொன்னாலும் அவனை விடாத, அவன் மேல கம் கேஸ் போடுன்னு சொல்றீங்க. அந்த முன்னாடியே போட்டு கொஞ்சம் ஆஹ் பிடிச்சி நடவடிக்கை அந்த விஷயம் நடந்திருக்காதுல்ல.
நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த மரணம் நடந்திருக்காது. ம் ம்
பக்கத்து மாநிலமான கேரளால கல் இருக்கு, சாராயமும் கொடுக்குது வித் லைசன்ஸோட.
ம்
கவர்மெண்ட் வந்து பக்கா பாக்குறாங்க. அதாவது இந்த அவங்க கொடுத்து அவங்க யூஸ் பண்ற அந்த மெட்டீரியல்ஸ் அதே மாதிரி ஃபர்மெண்டேஷன் பண்ணி வச்சாலும் இத்தனை நாளுக்குள்ள விற்பனை செஞ்சிருக்கணும், செஞ்சிருக்கணும்னா அதை உடனே டிஸ்போஸ் பண்ணு அப்படின்னு லைசன்ஸ் கொடுக்குறாங்க.
ம்
ஆந்திரா மாநிலத்திலையும் இருக்கு,
ம்
தமிழக சுத்தி இருக்க மூன்று மாநிலத்திலையும் அந்த இருக்கு. பெங்களூர்லாம் போயிட்டீங்க அப்படின்னு பார்த்தா இந்த தினக்கூலி செய்யற மக்களுக்காகவே ஒரு சின்ன சின்ன பாக்ஸ், அந்த ஃப்ரூட்டி டப்பா மாதிரியும் ஒரு சின்ன இதுலையும் ஒரு ரவுண்ட்ஸ் கணக்குல எல்லாம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு மதுபானத்தை வித்ததுல இருந்து ரெவன்யூ வரணும் பண்றாங்க. மக்களும் கெட்டு போயிடக்கூடாது. ஏன்னா மக்கள் மூலியமா தானே ஒரு அரசாங்கம், மக்களை காப்பாத்துன அரசாங்கம், மக்கள் ஃபார்ம் பண்ணதானே அந்த அரசாங்கம்.
ம் ம்
அவங்க வந்து தனியா இந்த ராஜா காலத்துல இருந்த இந்த ராஜாக்கள் நாங்க தான் இருப்போம், நீங்க மக்கள் வந்து அடிமையா இருக்கணும்னு இருக்காங்களா. மக்களை வந்து முன்னேற்றம் ராஜா காலத்தை வந்து பிரிட்டிஷர்ஸ் எடுத்தாங்க. பிரிட்டிஷர்ஸ் வந்து மக்களை கொடுமைப்படுத்துறான்றதுனால தான் வெள்ளையனை வெளியேறுன்னு சொல்லி அவங்கள மாத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணி கவர்மெண்ட் ரூலிங் பண்ணிக்கிட்டு இருக்கு மக்களுக்காக. மக்களுடைய தேவையை வந்து அரசாங்கம் மூலியமா தான் பூர்த்தி பண்ண முடியுன்றக்காக அரசாங்கம் வந்துருந்துச்சு. இந்த விஷயத்தை ஏன் பண்ணல? இதையும் வந்து ஃபாலோ பண்ணியிருந்திருக்கலாம்ல.
ம்
அப்போ யாரோ ஒருத்தர் சம்பாதிக்கிறதுக்கு இன்னொரு உயிர் போய் ஆகணுன்ற மாதிரி ஆயிருதுல.
ம்
நடவடிக்கை எடுத்து அப்பயே இதை பார்த்துருந்தாங்கன்னா இத்தனை உயிரிழப்புகள் இருந்திருக்காது.
ம்
இன்னும் ஒரு நூத்தி ஐம்பது பேருக்கு மேல மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராங்க. அந்த எண்ணிக்கை கூடும் தான் சொல்றாங்க தகவல். ஏற்கனவே அன்னைக்கு இருக்கும்போது மூன்று பேர் முன்னாடியே சொல்லிட்டு உடனே வாங்க காப்பாத்தலாம்னு சொல்லி ஒரு அறிக்கை அறிக்கை விட்டுருந்தாருன்னா எல்லாரும் உடனே மருத்துவமனையில வந்து சேர்ந்து கொஞ்சம் இத்தனை உயிர்கள் இன்னைக்கு டேட் வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு மேலும் ஏற ஏற கூட செய்யலாம்.
இல்லை, கிட்டத்தட்ட ஆகும். அது நூற்றுக்கு மேலே போகுன்றாங்க. ரொம்ப அச்சமூட்டும் அளவுக்கு தான் இருக்குது மரண நிகழ்வுமே அதிகமாகுன்றாங்க.
இல்லை, அது மட்டும் இல்லாம மருத்துவமனையில வந்து சேர்ந்து இந்த சிகிச்சை பெற்று இறந்தவங்க, மருத்துவமனைக்கே போகாம இறந்தவங்க கணக்கெடுங்க.
ம் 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 ம்
உண்மையான கவுண்ட் சொல்ல மாட்டாங்களா? அப்போ ரொம்ப ஒரு பெரிய விஷயமா ஆயிரும்.
ம் ம்
இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு செய்தியா இந்த இன்னைக்கு டேட்டுக்கு வந்து kallakurichi யில் அந்த கண்ண கர்ண அந்த ஒரு கருணாபுரத்துல வந்து இருக்கு.
கருணாபுரம். ம்
அது ஒழுங்கா அது அப்பயே ஆரம்பத்திலேயே அடக்குமுறை பண்ணி அடக்கியிருந்தா
சரி, இந்த அரசு இப்போ தமிழ்நாடு அரசு வந்துட்டு விரைந்து நடவடிக்கை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. விசாரணை கமிஷன் போட்டிருக்கிறோன்றாங்க. இந்த விசாரணை கமிஷன் வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் அதை என்ன நினைக்கிறீங்க?
உங்களுக்கு தெரிய ஒன்றும் இல்லை, பல விசாரணை கமிஷன்கள் வந்து போட்டிருக்காங்க.
ம்
மூன்று மாதத்திற்குள்ள அந்த அறிக்கை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி முன்னாள் நீதிபதி கோகுல்தாஸ் அவர் தலைமையில நியமிச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
இதுக்கு முன்னாடி அதே மாதிரி விசாரணை கமிஷன் ஸ்டெர்லைட் விஷயத்துல இருக்கு.
ம்
இவங்க வந்தோடனே முன்னாள் மறைந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவங்களுடைய இறப்புல மர்மம் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஆறுமுகசாமி ஒரு விசாரணை கமிஷன்.
அதுக்கு ஒரு விசாரணை கமிஷன்.
அது என்னாச்சு, ஒரு ஆண்டுக்குள்ள அதை விசாரிச்சு அதுக்கு அந்த நபர்கள் இந்த அவங்களுடைய மறைவுக்கு காரணமான நபர்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி இவங்க மேனிஃபெஸ்டோலே இருந்துச்சு. அது என்னாச்சு, இன்னும் ஒரு ஓராண்டுக்குள்ள இவங்களுடைய ஆட்சி முடிஞ்சு திருப்பி இன்னொரு எலெக்ஷனே வரப்போகுது.
ம் ஸ்டெர்லைட்டு ஸ்டெர்லைட்டு விசாரணை கமிஷன் அறிக்கை வந்து நடவடிக்கை இல்லை.
எத்தனையோ விசாரணை கமிஷன்கள் இருக்கு.
ஆ
ஒரு மாதம், அதாவது இந்த இஷ்யூ முடிஞ்சு இன்னொரு நம்ம மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஞாபக மறதி ரொம்ப அதிகம்.
ம்
இன்னைக்கு எல்லாரும் இதை பத்தி பேசுவோம், அடுத்த ஒரு இரண்டு இல்லை மூன்று வாரங்கள் கழித்து வேற ஏதாவது ஒரு விஷயம் வர இதை மறந்துடுவோம்.
வேறு சம்பவம் நடந்துச்சுன்னா அது போயிடும். ம்
அப்புறம் இந்த விசாரணை கமிஷன் அப்படியே தூங்கும்.
ம்
திருப்பி இன்னொருத்தர் என்ன பண்ணுவான், அவன் ஒரு பக்கம் திருப்பி சாராயம் காய்ச்சி விற்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு வருது. அது இல்லாம இவங்க வச்சிருக்க ஒரு சிபிசிஐடின்றது மாநில லெவலுக்கு இருக்க பொறுப்பு மட்டும்தான்.
ம்
இன்னைக்கு இருக்கு அதுக்கு தனிப்பட்ட ஒரு அதிகாரி ஏடிஎஸ்பி கோமதின்னு சொல்லி ஒரு ஒருத்தவங்களை வந்து ஒரு அதிகாரியை நியமிச்சு வச்சிருக்காங்க. அவங்க ரிப்போர்ட்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு மேல இருக்க அதிகாரின்னு எஸ்பி கிட்ட கொடுப்பாங்க, எஸ்பி ஐஜி கிட்ட கொடுப்பாரு, ஐஜி என்ன பண்ணுவார், அந்த சிபிசில இருக்க ஏடிஜி கிட்ட கொடுப்பாங்க, ஏடிஜி என்ன பண்ணுவார், டிஜி கொடுப்பாரு, அதுக்கு மேல அண்டர் செக்ரட்டரி அப்புறம் சிஎம் கிட்ட போகும்.
ம் ம்
இந்த அறிக்கையெல்லாம் போகும்போது ஸ்டேட் கவர்மெண்ட் அந்த அறிக்கையெல்லாம் போகும்போது இந்த அறிக்கையில் என்ன ஆகும், ஒரு சிலர் உண்மையாகவே இதில் மாட்டியிருந்தாங்களா அவங்கள தற்காப்பு செய்யறதுக்கு இவங்க ஒரு சில பேரை ஒதுக்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்கும் அதுல, இல்லைங்களா?
ம் ஆக கவர்மெண்ட் இதே ஸ்டேட் கவர்மெண்ட் தான். ம் ம்
இதுவே சிபிஐ மூலியமா நடந்துச்சுன்னா அவங்க இந்த மாதிரி வேண்டிய வேண்டாதவங்களாம் பார்க்க மாட்டாங்களா, என்ன இஷ்யூ இருக்கோ அத்தனை பேர் மேலே ஆக்ஷன் எடுத்துட்டு போயிடுவாங்க.
ம் ம் ம்
அதனாலதான் எல்லாருமே சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு முதற் காரணமே அதுதான்.
ம் இப்போ இந்த விசாரணை கமிஷனால் ஒன்றும் நடக்க போகிறது இல்லைன்னு சொல்ல வரீங்களா? ஏற்கனவே மரக்காணம் இதே மாதிரி கடந்த ஆண்டு சாராய சாவுக்கு ஒரு விசாரணை கமிஷன் போட்டிருந்தாங்க. அது என்ன ஆச்சுன்னு தெரியல.
அதுதான் நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், நம்ம மெட்ராஸ் உயர் நீதிமன்றம் வந்து கேட்குற கேள்வி என்னன்னா, கடந்த ஆண்டு மரக்காணத்துல நடந்ததை வந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க எந்த ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டும் இதுவாகல, அதுக்குள்ள ஒரு வருஷத்துக்குள்ளேயே இத்தனை பேர் வந்து மரணிச்சிருக்காங்கன்னா அப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எனக்கு உடனே சொல்லுங்க.
ம் ம் இறந்துருக்காங்க. ம் ம்
போது நாங்கள் வந்து சிபிசிஐடி என்கொயரி வச்சுட்டோம், நாங்கள் வந்து இதுக்கு சொல்றதுக்கு அப்படின்னு சொல்ல வராங்க.
அதுக்காக தான் இதெல்லாம் வச்சுட்டுன்னு சொல்ல வராங்க. ம்
இன்னைக்கு ஒருத்தர் வந்து பொதுநல வழக்கு ஒன்று வந்து ஃபைல் பண்றாரு நம்ம ஹைகோர்ட்ல. என்னன்னு ஃபைல் பண்ணியிருக்காருன்னா, இந்த வழக்கை சிபிஐ தான் விசாரிக்கணும், மாநில அளவில் விசாரிக்க கூடாது, சென்ட்ரல் லெவலில் விசாரிக்கணும்.
ம் ம் ம்
ஏன்னா இதுல வந்து உன் முக்கியமா மாற்றுறவங்க யார் மூலியமா இவங்க வித்தாங்க, யாரோட தயவுல பண்ணவங்க அப்படின்றவங்கலாம் வந்து மாநில லெவல்ல வந்து விசாரிச்சாங்களா அவங்களாம் தப்பிக்கிறதுக்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு.
ம்
அதனால சிபிஐ மூலியமா தான் இந்த வழக்கை வந்து விசாரிக்கணும்னு சொல்லி இன்னைக்கு ஒரு பொதுமான பொதுநல வழக்கை வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க உயர்நீதிமன்றத்துல.
ம்
கண்டிப்பா அதுக்கு ரிப்ளை கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்க ரிப்ளை கொடுப்பாங்க, என்ன நம்ம அரசாங்க சார்பாக ஒரு ரிப்ளை வரும். எப்படி அந்த வழக்கு சிபிஐக்கு கண்டிப்பாக அங்கே மாற்றப்படும்.
ம்
மாற்றினாதான் உண்மையான குற்றவாளிகள் யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். அதாவது வித்தவன் ஒரு குற்றவாளி தான், விற்க சொன்னவன், நீ என்னை வித்துட்டு எனக்கு வருமானம் கொடுன்னு சொன்னவன், அப்ப அவங்களும் குற்றவாளி தானே.
ம் ம்
நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு, கொலை பண்ணவனுடைய கொலை பண்ண தூண்டவன் தான் குற்றவாளியே ஒன்றா போடுவாங்க.
கொலை பண்ண தூண்டுறவன் தான்.
அப்ப இந்த விஷயம் அப்படிதானே.
அப்போ ஏ ஒன் இதில் வந்து சிக்கலை, அந்த ஏ ஒன்னை சரியாக பிடிக்கணுன்றதுக்காகத்தான் சிபிஐ விசாரணை சரியாக இருக்கும்ன்றது.
ஆமா, அந்த உங்களுக்கு பேப்பர்ஸ் வந்து எல்லாமே அவங்க சிபிஐ எல்லாம் போட்டுருவாங்களே, ஃப்ளோ சார்ட் மாதிரி போட்டு இந்த சின்னதுரை வந்து கண்ணுக்குட்டி சின்னதுரை வேணா சொல்றாப்புல, சின்னதுரை வந்து நான் ஆந்திரால இருந்தோம் இந்த தமிழ்நாடு பார்டர்ல இருந்து அந்த மெத்தனால் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம் ம்
அங்கிருந்து இங்க டிரான்ஸ்போர்டேஷன் பண்ணியிருப்பாங்க. எப்படி டிரான்ஸ்போர்டேஷன் பண்ணியிருப்பாங்க, யார் தயவுல பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கு.
இப்போ ஏதோ ஒரு பெரிய நெட்வொர்க் இருந்திருக்கணுங்க, ஏதோ ஒரு பெரிய ஆதரவுக்காரன் வந்து எல்லாரையும் காப்பாற்றிருக்கணும்.
இப்போ ஜாஃபர் சாதிக்குன்னு ஒரு பவுடர் விஷயம் ஓடிட்டே இருந்துச்சு. நீங்க ஜாஃபர் சாதிக் விஷயம் தூக்கி போட்டாங்க, மறந்தாச்சு எல்லாருமே.
ம் ம் ம்
எப்படி ஒரு இந்த பவுடர் வச்சு ஜாஃபர் சாதிக் வந்து அந்த அளவு பெரிய ஒரு பூதாகரமாக ஆக்கி ஒரு என்டிபிஎஸ் ஆக்ட்லாம் போட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் விசாரிச்சுச்சோ அதே மாதிரி தானே ஜாஃபர் சாதிக் வந்து வியாபாரம் பண்ணி எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணாங்க.
ம் ம்
ஜாஃபர் சாதிக் பண்ணது எந்த அளவுக்கு கொடுங்குற்றமாக கருதி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து விசாரணை சிபிஐ பிடிச்சி அந்த நார்கோட்டிக்ஸ் அந்த கேஸ் போட்டாங்களோ அதே தானே இதுவும் வரும்.
ம் ம்
இதுவும் ஒரு நார்கோட்டிக்ஸ் சப்ஸ்டன்ஸ் தானே.
ம் ம்
அரசாங்கத்தால வந்து அனுமதிக்கப்படாத எந்த ஒரு திரவியம் நம்ம உட்கொண்டாலும் அவன் வித்தாலும் அதுவும் நார்கோட்டிக்ஸ்லாம் வரும்.
ம் இப்போ இதில் வந்து மாநில அரசு ஏற்கனவே வந்து சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதை ஒரு ஆக்டாக கொண்டு வந்திருக்காங்க. மாநில அரசினுடைய அனுமதி இல்லாமல் சிபிஐ வந்து இங்கே விசாரிக்கக்கூடாது, வழக்கு பதிவு செய்யக்கூடாது, கைது செய்யக்கூடாது, மாநில அரசுக்கான அந்த அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ச்சியாக மத்தியிலிருந்து வந்து இந்த அமைச்சர்கள் மேலே நடவடிக்கை அது இதுன்னு பாரும்போது இனிமேல் இது மாதிரி நடக்கக்கூடாது, ஏற்கனவே இருக்கிற ஒரு சரத்து மாநில அரசினுடைய அனுமதி இல்லாமல் அதை செய்யலான்றதை இப்போ இவங்களுக்காக அது வந்து திரும்ப மாற்றி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இப்போ சட்டமாக கொண்டு வந்திருக்கா.
நிறைவேற்றினாங்க.
இந்த நேரத்தில் சிபிஐனுடைய பழைய சுதந்திரம் சரி வருமாங்க, உள்ளே வர முடியுமான்ற கேள்வி இருக்குது.
உயர் அதனால தான் உயர் நீதிமன்றம் வந்து பொதுநல வழக்கு வந்து போட்டிருக்காங்க.
ஆ
உயர் நீதிமன்றம் வந்து ஆர்டர் கொடுச்சுன்னா கண்டிப்பா சிபிஐ வந்து வந்தா நாங்கள் அப்போ வந்து சட்டமன்றம் வந்து நாங்கள் ஏற்கனவே நாங்கள் சட்டத்தை இயக்கி இருக்கோம், நாங்கெல்லாம் ஒருமனதாக நாங்கள் சொல்லியிருக்கோம், சிபிஐ சிபிசிஐடி தான் விசாரிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்
அதோட வெளிப்படைத்தன்மை வந்து ஒழுங்கா வெளியே வராதுன்றதுக்காக தானே மக்கள் வந்து சிபிஐ என்கொயரி வேணும்னு சொல்லி கேட்கறாங்க.
ம் ம் ம்
இப்போ நான் இல்லை, வர அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே இதான் சொல்றாங்க, சிபிஐ என்கொயரி வேணும், சிபிஐ என்கொயரி நாங்கள் பொதுமக்கள் அதான் கேட்கறாங்க.
ம் ஆமாம் ஆமாம் ம்
அப்படின்னும் போது என்ன தெரிய வருது, இதுல வெளிப்படைத்தன்மை வந்து வெளியே ஃபுல்லா வராது, தெரிய வராது என்ற ஒரு காரணத்தினாலதான் சிபிஐ என்கொயரி கேட்கறாங்க.
இல்லை வராது. ம் ம்
அப்போ வந்து நீதிமன்றம் வந்து ஒரு ஆணை பிறப்பித்தால் அந்த ஆணையின் இணங்க இவங்க உத்தரவின் பேர்ல அவங்க சி கண்டிப்பா சிபிஐ என்கொயரி கண்டக்ட் பண்ணி தானே ஆகணும்.
உத்தரவின் பேரில் சிபிஐ. ம் நிறைய தகவல்களை புதுசாக சொல்லியிருக்கீங்க. நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் சார். வணக்கம்.
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்று நான்கு ஏழு ஏழு மூன்று மூன்று. Lines media works at Gmail dot com.